Friends, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நாங்கள் எங்கள் ஊர் பசங்க எல்லாருமே சேர்ந்து வந்து நாங்கள் சமையல் போடோம். சமையல் வந்து அப்படி கிராண்டாக ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு போடணும். பாருங்க, வந்து பாருங்க வாங்க. நாங்கள் அதுக்கு இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி செட் பண்ணி, மழையின் காரணமாக எங்களுக்கு கொஞ்சம் கிராஷ் ஆகி போச்சு. ஆனால் இருந்தாலுமே நாங்கள் கஷ்டப்பட்டுங்க பாருங்க friends, இங்க வாங்க, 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 வாங்க.
கலக்கல.
கஷ்டப்பட்டு நாங்கள் எங்களோட கடின உழைப்பால நாங்கள் வந்து இவ்வளோ வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப கஷ்டம், நாங்களே கஷ்டப்படுறோம் யூடியூப்ல
போடு. ஜாவேகா போல.
அவர் அப்படிதான் பேசுவாரு, நம்ம அதெல்லாம் கண்டுக்கிட கூடாது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க நண்பர்களே. நம்ம பொழிக்கிறோம். அந்த சமையல் வீடியோ ஃபுல்லா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு சமையல் போட வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து, நம்ம ஊர் பசங்க தான் பாருங்க.
எப்ப புரிய மாட்டேங்கிறான்.
அதுலயும் நம்ம அத்தான் தான் தீயான்னு வேலை பார்க்காரு. அவர் வந்து 4 மணில இருந்தே குரூப்ல வந்து மெசேஜ் போட்டு பிளான் எல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ அவர்கிட்ட நம்ம பிளான் கேட்கலாம்னா அவர் நல்லா பிஸியா இருக்காரு. ஆனால் குத்த வச்சுட்டு இருக்காரு பத்திலா, என்ன சொல்லி பேசணும்னு அவருக்கு தெரியல. இப்போ அவர் வந்து சீரியஸா வேலையில இறங்கிட்டாரு.
இன்னும் வரல.
நம்ம கடைசியில பேசிடலாம் அவர்கிட்ட.
சூப்பரா. டேய், இப்படிலாம் மட்டையை சொல்லுவாங்களே.
ஆமாலே
என்ன எங்களை என்ன முத கொண்டு வாங்களே. உடச்சிட்டு எனக்கிட்டே வாடிங்க.
எங்க இருக்கு?
இடத்தெல்லாம் ஜம்முன்னு க்ளீன் பண்ணி பாருங்க.
என்ன இல்ல ரபி, என்ன செய்ய?
போய் வந்தேன் நான் கொஞ்சம் தொடச்சாச்சுல.
தொடங்கல, இதை நீட்டா ஏதாச்சும் கொட்டை மாதிரி தான் கரிஞ்சிருக்கு.
அது பிரெட், அது பிரெட்ல.
லைட்டா எண்ணெய் லைட்டா தடவி விட்டு பேர் மதி அப்ப என்னது நாசம் மதி.
ஏய் மட்டை எரியல. சரி என்ன தரச்சோ.
லைட்டா கையில தடவை லைட்டா ஒரு பிரெட்டை தேசா தேய்ச்சி எடுத்துல.
போடு போடு போடு, பேசுது பேசுது.
ஊத்து நான் நான் கொடைக்கானல்ல ஊத்த வச்சிரு.
அறுப்போங்கிறார்.
அடுத்து ரெண்டு பிரெட் தூக்கி எடுத்துருவா.
ஆமா ஆமா,
நீ எப்படி எடுத்துட மாட்டான் கடையில உள்ள.
வராது. இது நீ முதல்ல பிரெட் இது முக்கி ஊத்து.
அப்ப ஒரு ஒரு பிரெட்டா பிரெட்டை முக்கி முக்கி சுட்டு எடுத்துருவோமா?
முக்கி முக்கி
கையை தள்ளிட்டு போ.
கை எத்தனை இடத்துல கழுவணும்? வாழை கழுவணுமானே.
தண்ணிங்க தண்ணியை பிடிச்சிட்டால ஏன் இப்படி கஞ்ச பிடிக்கா? ஏய், நான் இப்பதானே வந்தேன், எடுத்துருவானே நீ.
அவன்
அவன்
இப்படி போலாம்ல
முக்குல
பிரெட் என்ன வச்சிருக்கலே?
ரவி.
எல்லாம் ஸ்லாங்கா தான் இருக்கு. பாத்தியா இருக்கு?
அந்த எண்ணெயே ராவவே இல்லைன்னா மழையும் பெய்யும்.
எப்ப எப்ப என்ன என்ன கர்மத்துக்கு போட மாதிரி போட.
ஒழுங்கா போடல இருக்கா?
என்ன எப்படி போட்டுக்கா?
எண்ணெய் ஊத்துனேன், எண்ணெய் ஊத்துனேன்.
எங்க ஊத்துனீங்க?
ஒழுங்கா செய்யல.
வாங்க வாங்க வாங்க.
கெச்சப் நல்லா தான் இருக்கும். ஒரு உள்ளே வச்சு தடவுங்க, எண்ணெய் தடவை உள்ளே வச்சு தடவுங்க.
ஆமா, உள்ளி போயிருக்கமா?
ஆமா உள்ள அது பல்லாரி ஏதோ புரியல.
பிடிச்சிட்டு தான் இது வந்து
மீதி மீதி வேற கிடையாது.
கத்தி எடுத்துருவாங்கல்ல, கத்தி எடுத்துட்டு வர சொன்னீங்களா அவன்கிட்ட?
ஆம்லேட் போட்டுருவோம்.
ஆமா, அதான் சொல்லி விட்ட கத்தி தான்.
ஆமா, எடுக்க போனாங்க. கத்தியா வந்து அங்கே பார்த்து
உடனே மாத்தாத.
ஏ அப்பா,
தீ நல்லா
இல்ல கரிஞ்சிரும்ல, இங்க பாரு.
குழந்தை
ஆமா, கரைஞ்சிரும்லடி.
தீ அதிகமா இருக்குல்ல.
ஒரு பையன் வந்து வீட்டுல போய் சாதனம்லாம் பறக்கிட்டு வரான். பாருங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான்.
பப்படம் இல்ல.
ஏய்
சும்மா சுட்டு திம்பா.
என்ன பப்படமா?
ஒரு பிரட் ஆம்லேட் சுட்டுருக்காங்க. நமக்கு இவ்வளோ பீஸ் தான் கிடச்சி. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
உள்ள போட்டு அடுப்பு போட்டு ஜம்முன்னு வரும்.
உப்பு இல்லை.
ரீஜன் வண்டா தானே இருக்கு.
அதுக்கு அந்த உள்ளே ரெண்டா வெட்டினேன். அது உள்ளே சுடி வச்சலாமனே.
ரீஜன் ரீஜன் வண்டி சாவி வண்டா தானே இருக்கு.
வண்டியில இருக்கு.
வாழை வைக்காதல, அந்த பாலை எடுத்து கொடுத்தனடா.
சொல்லல பொறுமையா இல்ல, வேற மாதிரி இருக்கு சண்டை.
அதுல
என்ன எப்படி செய்வோம்லே?
ஏய், கை வைக்கல.
எனக்குள்ள எல்லாம் இதா போடாத
அதான் அடுத்தது.
அவன் அங்கிருந்து வர்றான்.
அதான் அதை எடு, அப்படியே எடு.
நடு போட்டு அங்கிருந்து நல்லா
போடாத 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 போடாத, நான் சத்தியம்
மண்ணே உடனே வர
இப்படி இப்படி இதான் நல்லா இருக்கு.
போடாத
இவன்
பாரு,
போடாத
கொஞ்சம் கழிச்சு இதை வைண்ணா.
போடல நீ.
இப்ப தெரியுதா?
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக உள்ளி வெட்ட வச்சுட்டாங்க. சரி, நம்ம வந்த வேலைக்கு உள்ளி அதை வெட்டும்.
ஏ அதுல தண்ணி பட்டுனா தெரிக்கும்.
ஏதாவது பேசலி,
கிருஷ்ணன் சட்னி போடு.
ஏதாவது பேசல.
கொஞ்சம் தாள.
சிங்கட்டு
நல்லா இருக்கா? முட்டை சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கு.
ஆமா, இந்த கறிய நல்லா இல்ல, ஒரு மாதிரி இருக்குல்ல.
பிரெட்டுக்கு சைஸ் பார்த்துட்டு இருக்காரு.
இல்லையா? அதான் இது போடல, குறைச்சு தீய குறைச்சு போடுல.
சிம்ல போடு.
டீ குறைஞ்சுதான்ப்பா இருக்கு.
அப்படியே சிம்ல போடு. சிம்ல போடு, இல்ல எம்ல போட்டா?
இதுக்கு மேல முட்டை இல்ல.
நின்னு நான் வாங்கிட்டு வரணும்.
அப்படிதான். லோடு லோடு.
ஏனி அந்த
இப்பதான் மனம் எடுக்கு.
இல்ல ஏனி ஆம்லேட் போட்டா ஜம்முன்னு இருக்கும்ல.
போல அது
அப்படி அவனுக்கு உள்ளி அடிக்கணும்.
ஆமா, உள்ள வச்சு ஆம்லெட் போடுவோம்ல.
போட வேலை. இல்ல வேண்டாம்ல.
ஆம்லேட் போட்டு இல்ல ஆம்லேட் போட்டு ரெண்டு முட்டைக்குள்ள வச்சு அப்படி சாப்பிடுவோம்ல, அழகா இருக்கும். ரெண்டு பிரெட்டுக்குள்ள.
அப்படி வச்சு சாப்பிடுவோம்.
இது சொல்லைகள் பிரெட் ஆகலாம் இதாகும்ல. அது போடு உள்ள போடல.
வேஸ்டா இருக்க போயிட்டான்.
சும்மா
இன்னொரு 50
தின்ன மாட்டியா?
இருக்கும்ல உனக்கு பால் மாறு நல்லா இருந்தா திம்போம்.
எனக்கு தெரிஞ்சது இது வேஸ்டா தான் போகும். சாஸ் எடுத்து தின்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லேன்.
இவர்தான் ஹிப்பி தலைவர்.
அப்புறம் மேலும் கொண்டு வர மாட்டானா? இதில் ஊத்தாம சரி ஊத்தாம அதான் வீடியோ எடு.
டேஸ்ட் பார்க்காவ
நீ ஏன் மூஞ்ச காமிக்க?
மூஞ்சி தெரியாதுல, எடுத்து சாப்பிடு.
நிக்கிற அவன் நிக்கிற வீடியோ எடு கொஞ்சம் மட்டும். கீழே தாத்துடு. நல்லா இருக்கா?
உமா வெறும் பிரெட்டை சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
இந்த இதுல ஏமா தெரிக்கிற மாதிரி
ஏன்னா இது கொஞ்சம் இப்போமா
லே என்ன ஊத்தாதல லே தீய குறல.
இல்ல இவன் என்ன ஊத்துனா இப்படி இவ்வளவு பெருசா வரும்.
கரெக்டா நஷ்டமா இருக்கும் முதல்ல. அது மாதிரி தெரிக்கல இப்படி தெரிக்கு.
அதான் மாதிரி போட்டு எடுத்து ரெண்டு பிரெட்டுகளை வச்சு சாசு முக்கி சாப்பிடுவாங்க.
அப்படிதானே
இதை இப்படிதான் எங்களுக்கு கிடைக்கும் காலைல.
எத்தனை 20 ஆம்லேட் போடன்னு சொன்ன பாப்போம். இப்போ ஒன்னா ஒண்ணு ஒண்ணு போடு.
ஒண்ணு ஒண்ணு தனியா
சரி சரி சரி
இங்க ஒருத்தன் உள்ளி வெட்டி போட்டு இருக்கேன்.
இப்பதான் வெள்ளி உள்ளி இறக்காவ.
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துலே, கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துலே.
சரி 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 சரி.
விரிச்சு விடு, விரிச்சு விடு, விரிச்சு விடலாமாண்ணே? என்னடா நஷ்டம் வரும்.
லே தீ நிறைய போட்ட ரவி. ஜெயிச்சிடலாம்.
பாப்போம்.
ரெண்டு தான் போட்டிருக்கேன், ஆனா ஜெயிச்சிடலாம்.
வாய்ப்பே இல்ல. 20 20 20 போடுங்க.
பாத்துக்க.
அங்க
நிரப்பா போடல பிஞ்சிரும்ல. அப்புறம் அவ்வளவு வருத்த கணக்கா இருக்கும்.
அடிக்கல நீ இல்ல.
கடைசியா பண்ணா பாருங்க.
அவ்வளவு வரத்தே பிஞ்சி போடாம்.
போ போ.
டேய் விரில விரில
விரில விரில விரில விரிலலே
நஷ்டம்
விரில.
எதுக்குல கத்திட்டு கிடக்குற விரி விரின்னு?
நஷ்டம் இருந்துல்ல.
கழுவில கவர் லைட்டா கழுவு வேணாம். மண்ணா இருக்கு.
நாலாவது ஆம்லேட் வெட்டிகரமாக.
அதா
பட்டை கூட இருக்குல்ல.
என்ன இருக்கட்டு போய்
விரி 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 விரி. எத்தனை போட்டிருக்கா?
லே ரவுண்டா போடல, கட்டமா இருக்கு ஆம்லேட்.
பத்தனம் போய்
இதுதான் ஜானி வீடுக்கு.
அவனு வச்சு
ஒரு சைஸா இருக்கு ஆம்லேட்.
அப்ப எங்க குவாலி
ஏய் சொல்ல கொஞ்சோட முட்டையை
ஊத்தியாச்சுல கண்ணு தெரியுமா உனக்கு?
எப்படி இருக்கா ஸ்டீவன்?
ஊத்திக்கலாம். அடுத்துல கிருஷ்ணன்.
அங்க பத்தனை கூட சுட்டிட மாட்டான்.
ஆமா வாய்ப்பே இல்லை.
நல்லா
சொல்லு சொல்லு கிருஷ்ணன் சொல்லு,
நல்லா இருக்குல்ல?
சோத்துறானே
கிருஷ்ணன் சொல்லு, கிருஷ்ணன் சொல்லு, சொல்லு கிருஷ்ணன்.
சாப்பிட்டு
சொல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கலாம் சொல்ல கிருஷ்ணன்.
ஏல ரபி பச்சை ஆடை அடிக்கும்ல.
என்ன இது?
தரவுப்ரா
கைஸ்
பல்லாரி இல்லையால வேற
போடட்டியோ
பல்லாரி இல்ல, இது வந்து கொத்தமல்லி.
சொல்லு சொல்லு காய்ஸ். ஆமா
ஏ வேற இது தக்காளி வெட்டி போட்டுருந்தா கிருஷ்ணன்.
தக்காளி அது இப்போ நைட்டு தயிர் சாது.
பாக்கா எதனா நாம தான் லைட் அடிக்கானு எடுத்தானே கிருஷ்ணன்
எத்தனை வாட்டில எத்தனை சமையல பண்ணீங்க?
இந்த முட்டை எனக்கு அம்முன்னு ஸ்மெல் வருது.
திங்கட மாட்டாரு.
போந்துட்டான்.
இது இது நாலான முட்டை.
பாரு.
அது இப்ப நல்லா இல்ல நம்ம திங்கணங்க.
இன்ஸ்டாகிராம்ல பதிவேடு.
லைவ் போடுங்க, லைவ் போடுங்க.
லைவ் போடு.
முடிச்சு அங்கே வரும் நேரம். நீ ஏன் நீ எப்ப போய்
ஃபைனலா வேலை முடிஞ்சு கிட்டத்தட்ட.
பாச்சுமேனா
கிடைக்காது பாத்துக்கோ. இப்ப நின்று
இப்ப எதுக்கு இவன் கல்ல போட்டு எடுக்கான்? என்ன செய்ய?
இந்த மீதி பிளேட் இருக்கல, பச்சை சாப்பிட்டா நல்லா தானே இருக்கும்.
அதான் சொன்னேன் வேண்டாம்.
இது இருக்கல, கொஞ்சம் வச்சுக்கோங்க.
கல்ல போடணும், கல்ல போடணும்.
போ உள்ள வயலே.
நீ உள்ள வேலையும்
சைக்கோ சங்கர்
ஏ தூக்க போ போ.
போ போ.
சும்மா இருந்தேன்.
அப்படி போட்டு
என்ன என்ன ஊத்து, என்ன ஊத்து, என்ன ஊத்து, என்ன ஊத்து, என்ன ஊத்தி போடுவோம்.
என்ன அவ்வளவு அதான் சொன்னேன் என்ன ஊத்து நீ.
பிரெட் அப்பளம் புதிய உணவு. அப்பளம்
எனக்கு கொடுக்கல.
ஆமா இது போறோம் போயிரு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போயிடலாம்.
ஆமாலே போங்களா.
போகும்போது அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போயிருங்க. அரிசி எடுத்து கொண்டு விடா வீட்டுல எங்களை.
டேய் டேய் ஜேபி டேய் ஏத்திட்டு போலே.
இதான் சொன்னேன் எனக்கு சின்னதா வரும் பத்தியா?
சரி என்னதோ
இருக்கட்டு. அதுக்குள்ள போட்டா பெருசா வரும்.
சிறிதோ பெரிதோ.
உனக்கு எவ்வளவு பெருசா
எதுக்குள்ள போட தீக்குலையா?
தீக்குள்ள போட்டா வரும்ல தெரியாதா?
போடு
போடு.
ஆமா ஆமால
போடு போடு, எப்படி பாப்போம்.
போடு எடு போடு.
தீ இப்படி எரியும் போது போட விடல, கங்குல தான் போடணும்.
என்னடா சொல்றிய புதுசு புதுசா?
சத்தியமால அப்படிதான்ல திங்க.
டேய் ஆமாலே, என்ன இல்லாம அப்படி அது நல்லது, நல்லது.
நான் எங்க வீட்டுல தின்றுருக்கோம்ல.
கை சைடுல
ஆ எடு.
அந்த ஹீட்லயே அப்படி வெந்து வந்துடும்.
என்ன சுற்றும்ல
சுடும்ல
பழம் வேண்டாமா?
தூக்கி போடுறத.
வித்தைய காணிக்கிறாரு
அவ்வளவுதான்.
அதுல என்ன இருக்கும் அங்க மேல தெரிக்குது.
மாஸ்டர், சின்ன மாஸ்டர்.
ரெண்டு மூணு தக்காளி வச்சுக்கோங்க. உள்ளி எல்லாம் போட்டு நல்லா தின்னா ஜம்முன்னு இருக்கும் பச்சையா போட்டு.
நீ முட்டை முட்டுறியோ?
அப்படி இறையாத அவ்வளோ இருக்கும் மூஞ்சிலையும் தெரிச்சிடும்.
சரி முதல்ல தீ அணைங்க, எல்லா பொருளையும் முதல்ல எடுங்க, வண்டியில ஏத்துங்க போட்டு.
முடிஞ்சா எல்லாம் முடிஞ்சா?
ஆமா முடிஞ்சு போவோம் கிளம்பு.
இலைய மட்டும் இது பண்ணிட்டு ஏதாவது பண்ணுங்க.
தக்காளி போடு, உள்ள போடு.
இது வேண்டாம் ரவி, அது அங்க போய் விட்டோம்லே.
எங்க போய்?
அங்க போய் விட்டு ரவுண்ட் ரவுண்டா இருக்கும் அங்க வச்சு.
ரவுண்டா வச்சிரும். ஆமா ஆமான்னு
சரி, இப்ப கல்ல என்ன என்ன இதுல ரவுண்டா வச்சா என்னென்ன இருக்கும்?
டேய்
ஆமான்னு
இந்த பிரெட்ல
அப்படி இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும்.
வேலை முடிஞ்சு கேட்டீங்களா? ஆமான்னு
டேய் ரவி, கல்லர் 10 மணி போல வந்துருமாடா.
இதெல்லாம் பறக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். டேஸ்ட் பார்க்குறாங்க.
ஆமான்னு ஆமான்னு
ஆமான்னு ஆமான்னு
தண்ணி கொண்டு போயிட்டாங்க இவிட.
இறக்கி விட்டு கிளம்ப வேண்டியதான்.
சமையல்லாம் முடிஞ்சு கேட்டீங்களா? ஆமான்னு. இப்போ பாருங்க, நம்ம நண்பர்கள் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம சாப்பிட்றது இங்கே இல்லை, நம்ம வேற ஸ்பாட்டு.
அடுக்கல அடுக்கல.
வீடியோ எடுக்க அந்த
தண்ணி வச்சுட்டு வேற இல்ல, தக்காளி மட்டும் இல்ல.
சும்மா முத்தம் அடிக்கல பையக்குள்ள.
அப்படிதான் அடிக்கணும்.
வச்சுக்கல, கவர வச்சுக்கல. யாருக்கு?
ஆமாலே ஜாவி
டேய் அவனுக்கு அவன் வாயில அடிக்கான்.
வரலையா? வரலையா? சரி, அப்ப அவனுக்கு வச்சுக்கணும். ரெண்டா கடைக்கு வைக்கலாம்.
ஃபர்ஸ்டே வச்சிரு, ஃபர்ஸ்டே வச்சிரு.
அது கவர்ல வச்சுக்கணும். ஆமா ஆமா, கடை ஃபர்ஸ்டே வச்சிருவோம்.
ரெடி.
இல்ல ஜாப்பிக்கு ரெண்டு வை.
ரெடி.
எடுத்து என்ன நீ
ஜாப்பி உள்ள வை. அது வை, அது வை.
வச்சுட்டு ஒரு ஆம்லேட் கொண்டு போட்டாங்க.
ஒரு ஆம்லேட்டையும் ரெண்டு இதையும் போடு.
கெச்ச போது கெச்ச போது நான்.
நாளை ஏ இது இது
ரவி டைல்ஸ் பதிக்கலாம் இலையில.
இது பப்படம் ரெண்டு இருக்குதாங்க.
ஏ டைலாக் கடைசி
அது கொடுக்காத அப்படி கட்டி முளைக்க முடியுதா பாருங்க.
இவன் நாத்தடிக்கல.
யாரா சும்மா.
ஆமா, கரிஞ்சாட அடிக்குவா. சொல்லும் போது கேட்கணும். கேரு அம்மா.
அது பிளெயின் பிரெட் எல்லாம் வைக்கல நடுவுல.
அழகா புரோட்டா போட்டுக்கலாம்
பிரெட் ஆம்லேட்டுக்கே இந்த நேரம் சரி மாவு பிசைஞ்சு புரோட்டா
நெக்ஸ்ட் டைம்
டேய் நான் கெச்ச போத்து கெச்ச போத்து
ரெண்டு முட்டை கலவை ஒரு முட்டை கலவை.
சாப்பிடுவோம். என்ன போட்டா எடுக்க.
நான் கெச்சப் வச்சு தரேன்.
மண்ணு கடிபடு.
குத்த வச்சிருக்கு, வேற வழி இல்லை.
எல்லாம் பண்ணணும்.
ஃபைனலாக சாப்பிட போகிறோம்.
நான் வந்துட்டாங்கண்ணே, நான் வந்துட்டான்.
சாப்பாடு வேணா ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. பிரெட் போட ஓடி வாங்க, ஓடி வாங்க.
மண்ணு கடிபடுவா லேசா.
இருக்குங்க தக்காளி.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அருமையா இருக்கு.
இது வச்சு அப்படியா? சும்மா சாப்பிடுறீங்க.
எல்லாம் நம்ம மாஸ்டர் கை வந்த கலை.
வரிசையில.
டேய் நைட் எப்படி என்ன பேய் வரும்.
மனத்துக்கு வந்துடும்.
முட்டையில உப்பு அதிகம்.
பிரெட்ல முட்டை கம்மி தான், இது உப்பு கம்மியாக தான் இருக்கு.
முட்டை முட்டை.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் இப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சமையல் பண்ணிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. NextTimeMeetPanrenVarata.